எட்டாம் வகுப்பு இயல் ஆறு உரைநடை கொங்கு நாட்டு வணிகம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது பழமொழி. அதற்கு பழந்தமிழர்கள் தான் சான்றுகளா விளங்குறாங்க. காலத்தால் முற்பட்டவர்கள் பழந்தமிழர், சோம்பி திரிந்தவர் அல்லர். உழைத்து உயர்ந்து வாழ்க்கையில் இன்பம் காண்பதிலேயே கண்ணும் கருத்துமாய் விளங்கினர் என்பர். அவர்கள் மலை, காடு, கடல் கலந்து உறவாடினர். பழந்தமிழர்கள் ஆண்ட கொங்கு நாட்டின் அன்றைய வணிகம் இன்றைய வணிகம் குறித்து தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். தொல்காப்பியமும் சங்க இலக்கியங்களும் தமிழகத்தை வந்து சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதா கூறுகிறது. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று தொல்காப்பியத்துல காணப்படுவது மூலமா அறி அறிய முடியுது. வன்புகழ் மூவருங்கும்போது சேர சோழ பாண்டியர்னு சொல்லி மூவரையும் குறிக்கக்கூடிய சொல்லு இது. என்னன்னு சொன்னா பழந்தமிழ் இலக்கியமான தொல்காப்பியத்துல காணப்படுது. மூவேந்தர்களின் காலத்தை வரையறுத்து அதனால என்ன செய்ய முடியல, கூற முடியல. வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு ஆகியவற்றுல மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்று காணப்படுது. அப்போ மூவேந்தர் பற்றி செய்தி எதுல இடம்பெற்றிருக்குன்ன உடனே நம்மளுக்கு ராமாயணம் மகாபாரதம் நல்லா தெரியும். ராமாயணமும் மகாபாரதம் ரொம்ப அர்த்தமுள்ளதா இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கு. அர்த்த சாஸ்திரம், அடுத்து அசோகர் கல்வெட்டு, இது ரெண்டையும் இணைச்சு படிச்சுக்கிடலாம். அடுத்து வால்மீகி, இந்த அஞ்சும் மறக்காம இருக்கணும். இவர்கள் வந்து பன்னெடும் காலத்திற்கு முற்பட்டவர்கள் என்பதை இந்த நூல்கள் மூலமா நம்ம அறிய முடியுது. முடியுடை மூவேந்தர்கள்ல பழமையானவர்கள் யாரு அப்படின்னு சொன்னா சேரர். ஏன்னா அந்த தொடர் மூலமே சேர சோழ பாண்டியன் சொல்லி நம்ம அறிய முடியும். சேர சோழ பாண்டியன் தொடரையும் இதற்கு சான்றா காட்டலாம். மேலும் தொல்காப்பியமும் போந்தை வேம்பே ஆரண வருவும் மா மா பெருந்தானையர் மலைந்த பூவும் என சேரரை முன்வைக்கிறது. என்னன்னு சொன்னா போந்தைங்கும் போது பனம்பூ, வேம்பேங்கும் போது அது வந்து வேப்பம்பூ, ஆரணன்னு கொடுத்துருக்கு. ஆறுங்கிறது ஆத்தி பூவை குறிக்கக்கூடியது. அந்த மூவேந்தர்களுடைய பூக்களையும் இதுல எடுத்து சொல்லியிருக்காங்க. சேரர்களின் நாடு வந்து குடநாடு எனப்பட்டது. அப்ப சேரர்களின் நாடு என்னன்னா ஆஹ் குட குடநாடுங்கிறது மறக்காம இருக்கணும். தலைநகர் வந்து வஞ்சி. இவர்கள் வந்து இந்நகர் வந்து மேற்கு மலைத்தொடரில் தோன்றி அரபிக்கடலில் கலக்கும் பேரியாற்றங்கரையில் இருந்தது. இதனை வந்து கருவூர் என்று அழைக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு சேரர்கள் இது வஞ்சி வந்து எப்படி அழைக்கிறாங்கன்னா கருவூர். அப்போ கருப்பு கொடை வந்து இந்த வஞ்சின்னா பெண்ணுன்னு கூட நம்ம தொடர்புபடுத்தி ஞாபகத்துல வச்சுட்டோம்னா மறக்காது. கருப்பு கொடைய வஞ்சி பெண் வந்து பேரியாற்றங்கரையில வச்சிருக்காங்க அப்படின்னு கூட தொடர்புபடுத்திக்கலாம். அடுத்து சேர நாட்டின் துறைமுக பட்டணங்கள் எதுனா தொண்டி, முசிறி, காந்தளூர் என்பன. இதுல வந்து முசிறிங்கிறது மிக முக்கியமான துறைமுகமா காணப்படும். அப்போ தொண்டு முசிறி, தொண்டு செய்யறவங்க என்னது விசிறி வீசிக்கிட்டு இருக்கிறதுனால காந்தம் போல அவங்களோட இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு கூட இணைச்சு படிச்சுக்கிட்டீங்கன்னா சேர நாட்டின் துறைமுக பட்டணங்கள் எதுனா தொண்டி, முசிறி, காந்தளூர். இதோட சேரர்கள் கொடி வந்து வில் கொடி, விற்கொடி தான் வில் கொடி ஆகும். பனம்பு இவர்களுக்குரிய பூ ஆகும்.
சேர நாட்டுடைய எல்லைகள். பண்டைய சேர நாடு என்பது இந்திய கேரள பகுதிகள். சேங்கும் போது இதுல சேரன்னு நம்ம பார்க்கோம். இதே ரெட்டை கொம்பு போட்டு இந்த சேல கேன்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா கேரள பகுதியும், தமிழ்நாட்டின் சேலம், இதுல சேருக்கு சேலம் ஞாபகத்துல வச்சுக்கணும். அடுத்து கோ இந்த ரெட்டை கொம்பு வச்சே வரும். அப்புறம் நம்ம அந்த பகுதியை ஒண்ணுக்கு ரெண்டு நேரம் பார்த்துட்டோம்னா மறக்காது. அப்ப கேரள பகுதிகளும் தமிழ்நாட்டின் சேலம் கோவை மாவட்ட பகுதிகளும் இணைந்த பகுதியாக விளங்குவதுதான் சேர நாட்டின் எல்லைகள். சேலம் கோவை பகுதிகள் வந்து கொங்கு நாடு என்று பெயர் பெற்றன. இப்பகுதிகள் சேரர்களின் உறவினர்கள் என்ன செய்றாங்க, ஆட்சி செய்து வந்தனர். கொங்கு மண்டலம் கார்மேக கவிஞர் கார்மேக கவிஞர் இயற்றிய கொங்கு மண்டல சதகம் எனும் நூல்ல வந்து வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிற்கரை என இந்நான்கு எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதியாக கொங்கு மண்டலம் விளங்குதுன்னு இருக்கு. அப்ப கொங்கு மண்டலம் போட்டு நம்மளுக்கு வடக்க தெற்க என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். வடக்குன்னு சொன்ன உடனே இறந்தவங்களை என்ன செய்வாங்கன்னு சொன்னோம்னா வடக்கு திசையில தான் என்ன செய்வாங்க, உம் அதுக்கு சுடுகாடு அமைச்சிருப்பாங்க. அப்போ பா இறந்தவங்களுக்கு பால் ஊத்துறாங்க அப்படிம்பாங்கல்ல, அப்ப வடக்கே பெரும்பாலும் ஞாபகத்துல வச்சுக்கலாம். அடுத்து கிழக்கே அப்படின்னு சொன்னோம்னா மதிற்கரைன்னு இருக்கு. கிழக்கு பகுதியில சூரியன் உதிக்கிறது நம்மளுக்கு தினமும் பார்த்தோம்னா நம்ம மதி நல்லா வேலை செய்யும், அது அதுக்கு கரையே கிடையாது அப்படின்னு ஞாபகத்துல வச்சுன்னா கிழக்கே மதிற்கரை. அடுத்து மேற்கே வெள்ளிமலை. மே மேன்னு சொல்லி மாடு என்ன செய்யும், பசிச்சா கத்தும் ஆடு மாடுலாம். அப்போ மேற்கேன்னு சொன்ன உடனே கத்து பசிச்ச உடனே நம்ம என்ன சாப்பிடுவோம், வெள்ளை கலர்ல இருக்க அரிசியை தான் சாப்பிடணும்னு வச்சுக்கோங்க. மேற்கே வெள்ளிமலை, தெற்கே பழனிமலை. அப்போ தென்பகுதியில நம்ம பழனிமலை முருகரை வந்து எப்பவும் மனசுல நினைச்சுக்கணும் அப்படின்னு கூட தெற்கு பகுதியில பழனிமலை முருகர் படம் இருக்கு அப்படின்னு இணைச்சு பார்த்துக்கிட்டோம்னா இந்த நான்கு திசையும் மறக்கவே மறக்காது. வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிற்கரை என இந்நான்கு எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதியாக கொங்கு மண்டலம் விளங்குது. இன்றைய நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களையும் சேலம், கரூர் மாவட்டங்களையும் சில பகுதிகளையும் உள்ளடக்கியதாக கொங்கு மண்டலம் விளங்குது. அப்ப தற்போது எந்த பகுதியை கொண்டு காணப்படுது அப்படிங்கும்போது நீலகிரி மறக்கக்கூடாது. கிரினாலே வடமொழி சொல்ல மலையை குறிக்கக்கூடிய சொல்லு. மலையை பார்த்தேன்னு சொன்னேன்னா அந்த மேகமூட்டத்தோட நீல கலர்ல காணப்படும் அப்படிங்கும்போது நீலகிரி. அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா நம்மளுக்கு என்ன வர்ற கோபம் கூட போய் புத்துணர்ச்சியோட இருப்போம்னு நினைச்சுக்கோங்க. கோயம்புத்தூர். என்னன்னா திரும்ப திரும்ப நம்ம பார்க்கணும் அப்படிங்கும்போது திருப்பூர்னு நினைச்சுக்கோங்க. அடுத்து ஈரோடு, நாமக்கல், ஆஹ் திண்டுக்கல். ஈரோடு, நாமக்கல், நம்ம ஈர் வந்து ரெண்டு பக்கம் ஒரு பல்லு வந்து ரோடு போட்டாப்புல இருக்குன்னு கூட ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல் நம்ம எப்படியோ நமக்கு தெரிஞ்சாப்புல தொடர்புபடுத்தி ரெண்டு நேரம் சொல்லி பார்த்துட்டோம்னா மறக்காது. அடுத்து கொங்கு நாட்டு பகுதியை காவிரி, பவானி, நொய்யல், ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் அமராவதி ஆகிய ஆறுகள் வளம் செழிக்க செய்யுது. அப்ப கொங்கு நாட்டு பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறுகள் எதெல்லாம் அப்படின்னு சொன்னோம்னா என்னன்னா வாணி வாணி வந்து விரி அப்படின்னு சொல்லி காவிரிங்குத வாணி வந்து விரி அப்படின்னு சொல்லிட்டு நொய் நொயின் நொய் நொயின்னு சொல்லாம பொறுமையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டோம்னா பொறுமையா சொன்னாதான் நான் வந்து விரிச்சுட்டு அமருவேன் அப்படின்னு கூட ஞாபகத்துல வச்சுன்னா காவிரி, பவானி, நொய்யல், ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் அமராவதி. அப்போ அமராவதி எப்படி அழைக்கிறாங்கன்னா ஆண் பொருணைன்னு அழைக்கிறாங்க. ஆண் பொருணைன்னா அமராவதியை குறிக்கக்கூடிய ஆறு அப்படிங்கிறது ஞாபகத்துல வச்சுக்கலாம். அடுத்து பழங்கால வணிகம்.
ஒரு நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு அடிப்படையா காணப்படக்கூடியது எது அப்படின்னு சொன்னா உழவு தொழில், கைத்தொழில், வணிகம். உழவு, கைத்தொழில். உழவு நம்ம கைத்தொழில் கையாதான் முதல்ல செஞ்சோம் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்ப உழவு, கைத்தொழில். அடுத்து நம்ம கை நம்ம செஞ்சதை என்ன செஞ்சோம், பிற இடத்துக்கு ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சோம், வணிகம். அப்ப உழவு, கைத்தொழில், வணிகம். உள்நாட்டு வெளிநாட்டு வணிகத்துல தமிழர்கள் வந்து சிறந்து விளங்குனாங்க. கடல் வணிகத்துல சேர நாடு ரொம்ப ரொம்ப சிறப்புற்று இருந்தது. அதற்கு அந்த நாட்டின் இயற்கை அமைப்பு தான் காரணமா அமைஞ்சிருக்கு. சேரர்களின் வலிமை வந்து அந்நாட்டின் இயற்கை மிகுந்த சேரர்களின் வலிமை வந்து மிகுந்த கப்பற் கப்பற்படையை வைத்திருந்தாங்க. சேரர்கள் வந்து வலிமை மிகுந்த கப்பற்படையை வச்சிருந்தாங்க. செங்குட்டுவனின் கடற்போர் வெற்றியால் அவன் கடல் பிறகோட்டி செங்குட்டுவன் என்று அழைக்கப்பட்டான். கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை சேர மன்னர்கள் அடக்கினர். அப்போ சேர மன்னர்கள் எந்த கடற்கொள்ளையை அடக்குனா அடக்குனாங்க அப்படின்னா கடம்பர் என்னும் கடற்கொள்ளையரை அடக்குனாங்க. முசிறி சிறந்த சிறந்த துறைமுகம் ஒன்றா விளங்குது. இங்கிருந்துதான் மற்ற நாடுகளுக்கு மிளகு, முத்து, யானை தந்தம், பட்டுமணி போன்ற ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சு. பொன்னு, மென்மை மிக்க புடவைகள், சித்திர வேலை படைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை ஆகியவை இறக்குமதி செய்யப்பட்டன. இந்த செய்தி வந்து மீனோடு நெற்குவை மிசையம் மிசையம்பியின் மனை மறுக்குந்து களம் தந்த பொற்பரிசம் களித்தோணியால் கரை சேர்க்குந்து. களம்ங்கும்போது அதெல்லாம் கப்பலை குறிக்கக்கூடியது. அப்போ இது வந்து எல்லாரும் பார்க்கக்கூடியதா அமையக்கூடியது புறம் நானூறுல குறிக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி கவனிச்சுக்கிடலாம். அடுத்து சேர நாட்டில் உள்நாட்டு வணிகம் நன்கு வளர்ச்சிருந்தது. மக்கள் தத்தம் பொருட்களை தமது தந்து தமக்கு தேவையான பொருட்களை பெற்ற நெல்லை விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது. அப்போ விலையை கடி கணக்கிட அடிப்படையாக இருந்தது எது அப்படின்னு சொன்னா நெல்லு தான். உப்பு நெல்லும் ஒரே மதிப்புடையதாக இருந்தது. நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் கொள்ளீரோவென சேரிதோறும் நுவலும் அப்படிங்கிற வரிகள் மூலமா இது அகநானூறுல இருக்கு. அப்போ அந்த சொல்லுவாங்க உப்பிட்டவரை உள்ளளவும் நினைப்பாங்க. அப்போ உப்புங்கிற வரி இருந்துச்சுன்னா அது உள்ளத்துல உள்ளதை யாரும் அறிய முடியாது. அகநானூறு அப்படின்னு உள்ளம்ங்கிறது அகநானூறுல அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கிடுவோம். அகப்பாடல். கொங்கு மண்டல பகுதியில் இன்றைய வணிகம் எப்படி காணப்படுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல நீலகிரி. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம்தான் நீலகிரி. இம்மாவட்டம் முழுவதும் மலைப்பகுதியா காணப்படுது. காடுகள் நிறைந்த இம்மாவட்டத்துல தோட்ட பயிரான காப்பி, தேயிலை, உருளைக்கிழங்கு, கேரட்டு, முட்டைக்கோசு ஆகியவை பெருமளவுல பய பயிரிடப்படுது. தைல மரமான யூக்கலிப்டஸ் வந்து இங்க வளர்க்குறாங்க. நீலகிரி மாவட்ட தேயிலை தொழிற்சாலையில் நிறைந்து காணப்படுது. புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை, தைல மரம், எண்ணெய் தொழிற்சாலை ஆகியவையும் காணப்படுது. அடுத்து கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூர் எப்படின்னா ஃபர்ஸ்ட் கோவன் புத்தூர்ங்கிற பெயர் தான் கோயம்புத்தூர் என்று மருவி வழங்கப்பட்டு காணப்படுது. இதுவும் தெரிஞ்சிருக்கணும். கோவன் புத்தூர், நம்ம ரொம்ப கோவப்படக்கூடாது, புத்துணர்ச்சியா இருக்கணும்னா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுன்னா ஃபர்ஸ்ட் கோவன் புத்தூர் தான் மருவி கோயம்புத்தூர்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். அடுத்து நெல், வாழை, கரும்பு, காய்கறிகள், பூக்கள் போன்றவை பெருமளவுல பயிரிடப்படுது. பஞ்சாலைகள், நூற்பாலை, மின்சார பொருட்கள், எந்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இம்மாவட்டத்தில் நிறைந்து காணப்படுது. அப்ப வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கு காணப்படுது நிறைந்துன்னா கோயம்புத்தூர். அடுத்து திண்டுக்கல். வரலாற்று சிறப்புமிக்க திண்டுக்கல்ல நெல், சோளம், திணை வகைகள், வாழைப்பழம், காய்கறிகள் போன்றவை விளைவிக்கப்படுது. இப்பகுதி வந்து மலர் உற்பத்தியில முதலிடம் வகிக்குது. எனவே தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படுது. அப்போ நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க, திண்டு கல்லு போல ஒரு மனுஷன் நிக்கிறான், அவனுக்கு வந்து ஹாய் சொல்லி மலர் கொடுக்காங்க ஒரு பெண்ணு. அவங்க வந்து எப்படின்னா சுங்குடி சேலை கட்டியிருக்காங்க, சின்னாளம்பட்டி சுங்குடி சேலை கட்டியிருக்காங்க அப்படின்னு தொடர்புபடுத்திக்கிட்டீங்கன்னா திண்டுக்கல்ங்கிறது மறக்காது. மலர் உற்பத்தியில முதலிடம் வைக்க தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படுது திண்டுக்கல். அது மட்டும் இல்லாம அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலை நிறைந்த மாவட்டம் திண்டுக்கல். பூட்டுங்கிறது மறக்காது. இங்க சின்னாளம்பட்டி சுங்குடி சேலை புகழ் பெற்றதுங்கிறது மறக்காது. ஈரோடு பரப்பளவுல ஈரோடு தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமா விளங்குது. ஈரோடுங்கும் போது ஈரை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நம்ம வாயில உள்ள ஈருக்கு இருந்தா நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தாதான் பல்லு அதுல ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப ரோடு போல இருக்கிறது என்னன்னு சொன்னா மேல் நாடி மேல் தாடையும் கீழ்த்தாடையிலயும் ரெண்டு இருக்கு. அப்ப ரெண்டாவது பெரிய நகரமா விளங்குவது எதுன்னு சொன்னா ஈரோடு. நெல், நிலக்கடலை, மஞ்சள், கரும்பு, பருத்தி, எள்ளு போன்றவை பயிரிடப்படுது. தமிழகத்திலே மஞ்சள் சந்தை ஈரோட்டில் தான் நடைபெறுகிறது. அப்போ ப பல்லு வந்து ஏன் மஞ்சளா இருக்கும்? அப்போ மஞ்சள் சந்தைனாலும் ஈரோட்டில் தான் நடைபெறுதுங்கிறது மறக்காது. துணி நூற்பாலைகள், எண்ணெய் ஆலைகள், சர்க்கரை ஆலைகள் பெருமளவுல காணப்படுது. நூல் நூற்பு துணிகளுக்கு சாயம் ஏற்றுதல், அச்சிடுதல், நூ துணிகளுக்கு சாயம் ஏற்றுதல்ங்கும் போது மஞ்சள் ஞாபகத்துல வச்சுக்கலாம், அப்ப மறக்காது. அச்சிடுதல், தோல் பதனிடுதல் முதலான தொழில்களும் என்ன செய்து மாவட்டத்துல நடைபெறுது. அடுத்து திருப்பூர். இன்று திருப்பூர் மிகச்சிறந்த பின்னலாடை நகரமா விளங்குது. நெல், கரும்பு, பருத்தி, வாழை போன்றவை இங்கு விளைவிக்கப்படும் முதன்மையான பயிராக காணப்படுது. இம்மாவட்ட பின்னலாடைகள், ஆயத்த ஆடைகள் மூலம் தமிழ்நாடு பெரும் வருவாயை ஈட்டித்தருது. இந்தியாவிலேயே முதல் ஆயத்த ஆடையா ஆடை பூங்காவா நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா தான் இம்மாவட்டத்துல அமைந்திருக்கு. அப்போ நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆஹ் திருப்பூர்ல என்னன்னு சொன்னா பின்னல் ஆடை காணப்படுது. இந்த பின்னல் ஆடை வந்து என்னன்னு சொன்னா நம்ம ஆயத்த ஆடைங்கிறது மறக்காது. அது மட்டும் இல்லாம தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளையும் இம்மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்குது. அப்போ பெண் வந்து பின்னல் ஆடை போட்டிருக்கான்னா ஆண்கள் வந்து காங்கேயம் காளை போல இருக்கு புகழ் பெற்ற புகழ் பெற்றவங்களா இருக்காங்க அப்படின்னு கூட இணைச்சு ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். நாமக்கல் பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலைன்னு ஒரு பகுதி ஆகியவை இம்மாவட்டத்தில் உள்ளன இருக்கு. அப்போ பச்சை கலர் மலையில வந்து பச்சை பசேல்னு காணப்படுது. அந்த மலை எல்லாரும் கொல்லிமலை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு சொன்னேன்னா நாமம் போட்ட கல்லா முட்டை முட்டை சைஸ்ல நிறைய அங்க காணப்படுது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அந்த மலைக்கு வந்து சேர்ந்து போனா நம்ம வந்துடலாம், ஆனா ஒருத்தரா போனா வர்றது கஷ்டம் அப்படின்னு கூட ஞாபகத்துல வச்சுக்கிட்டோம்னா நாமக்கல்ங்கும் போது பச்சை மலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலைன்னு ஒரு பகுதி மாவட்டத்துல காணப்படுது. நெல், கரும்பு, சோளம், நிலக்கடலை, பருத்தி ஆகியவை மலைப்பகுதி விளையும். திராட்சை, ஆரஞ்சு, காப்பி, பாக்கு, ஏலம் போன்றவையும் பயிரிடப்படுது. முட்டை கோழி வளர்ப்பிலும் முட்டை உற்பத்தியிலையும் நாமக்கல் வந்து முதன்மையான இடம் வகிக்குது. அதனாலதான் சொன்னேன் அந்த மலையில வந்து நாமம் போட்ட கல்லு முட்டை முட்டை சைஸ்ல இருக்கு. அந்த முட்டையை வந்து சேரும் போது ஆஹ் சேர்ந்து பார்த்தாங்கன்னு சொன்னோம்னா தப்பிச்சுக்கிடுவாங்க, ஒருவரா போனாங்கன்னா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தேன். அப்போ நாமக்கல் தான் முட்டை உற்பத்தியில முதன்மையான இடமா காணப்படுது. இங்க சிமெண்ட், காகித தொழிற்சாலை காணப்படுது. கைத்தறி நெசவு, வெண்கல பொருட்கள் செய்தல் முதலான தொழிலும் நடைபெறுது. சிற்றுந்து, சரக்குந்து ஆகியவை அதிக அளவில் இயங்கும் மாவட்டமா நாமக்கல் விளங்குது. அப்போ என்னன்னா நான் அந்த முட்டையை வந்து ஏற்றுமதி எல்லா இடத்துக்கும் கொண்டு செல்றதுக்கு சிற்றுந்து, சரக்குந்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னு கூட தொடர்படுத்தி ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். அடுத்து சேலம். சேலம்னாலே சேலத்து மாம்பழம் அப்படின்னு சொல்லி மறக்காது. மாங்கனி நகரம் என்ன சிறப்பு பேரை கொண்டதுதான் சேலம். இம்மாவட்டத்துல நெல்லு, பருப்பு வகைகள், பருத்தி, கரும்பு, மாம்பழம், காப்பி, பாக்கு ஆகியவை ப பயிரிடப்படுது. இந்தியாவிலே இம்மாவட்டத்தில் தான் ஜவ்வரிசி அதிக அளவுல உற்பத்தி செய்யப்படுது. தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் இதுதான். அப்போ கைத்தறி நெசவு அதிகமா உள்ளதுனால அந்த கைத்தறி நெசவு செஞ்ச ஆஹ் ஒரு ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அப்ப அந்த கைத்தறி நெசவுல என்னன்னு சொன்னா அரிசியை கொண்டு போகாம ஜவ்வரிசியை மடியில வச்சு கொண்டு போறாங்க அப்படின்னு கூட ஞாபகத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம், ஜவ்வரிசி அதிக இம்மாவட்டத்துலதான் இந்தியாவிலேயே அதிக அளவு உற்பத்தி செய்யப்படுது ஜவ்வரிசி. அதனால சேலங்கும் போது நம்மளுக்கு இது மறக்க கூடாது. ரசாயன பொருள், அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி ஆகியவை தயாரிக்கும் ஆலையும் நிறைந்த மாவட்டமாக சேலம் காணப்படுது. முலாம் பூசும் தொழிலும் பெருமளவில் நடைபெறுது. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு இம்மாவட்டத்துலதான் அமைந்திருக்கு. அப்ப ஏழைகளின் ஊட்டி எதுனா ஏற்காடு. எங்க இருக்குன்னா சேலத்துல. ஏழைகள் வந்து கைத்தறி நெசவு வந்து அதிகமா இருக்கிறதுனால அந்த கைத்தறி சேலையை கட்டிட்டு அதுல மடியில அரிசிக்கு பதிலா ஜவ்வரிசியை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, வச்சிருக்காங்க. ஏற்காடுக்கு ஏறும்போதுதான் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்புபடுத்திக்கிடலாம். அடுத்து கரூர். கொங்கு நாட்டின் ஒரு பகுதியா விளங்குதுதான் க கரூர். வஞ்சி மாநகரம் எனும் பேரும் உண்டு. கிரேக்க அறிஞர் தாலமி வந்து கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டவர் யாருன்னு சொன்னா தாலமி அவர்கள். ஆஹ் அவர் யாருன்னா கிரேக்க அறிஞர். நெல், சோளம், கேழ்வரகு, கம்பு, கரும்பு போன்றவை இங்கு பயிரிடப்படுது. கல்குவாரி தொழிற்சாலைகள் இங்கு காணப்படுது. கைத்தறி நெசவாடைகளும் பெயர் பெற்ற மாவட்டமா கரூர் காணப்படுது. நம்ம கைத்தறிங்கும் போது அதுல ஒவ்வொரு இடத்துக்கும் என்ன வார்த்தைகள்ங்கிறத கொஞ்சம் தெளிவா படிக்கணும். அடுத்து என்னன்னு சொன்னா தோல் பதனிடும், சாயம் ஏற்றுதல், கற்சிற்ப வேலைப்பாடு போன்ற தொழில் நடைபெறுது. பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமா எது காணப்படுதுன்னா கரூருங்கிறது. அப்போ ரூட்டு சொல்றது எதுனா பேருந்து. பேருந்துல போகும்போது ரூட்டு தெரிஞ்சு அதான் நம்ம கரெக்டா போக முடியும். அப்போ பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமா எதுன்னு சொன்னோம்னா கரூர். ரூட்டு ஒழுங்கா தெரியணும் அப்படின்னு தொடர்புபடுத்தி ஞாபகத்துல வச்சுக்கிடுவோம். ஊர்களும் சிறப்பு பெயரும். தூத்துக்குடினாலே முத்து குளிக்கும் முத்து துறைமுகம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து நகரம் மறக்காது. சிவகாசினா வெடி மறக்காது. அப்ப அங்க உள்ள எல்லாருமே என்ன செய்வாங்க, வேலை செய்வாங்க. அதனால குட்டி ஜப்பான்னு சொல்லி அழைக்கப்படுது சிவகாசு. என்னன்னு சொன்னா காசு எல்லார் கையில இருக்கிறதுனால குட்டி ஜப்பானா காணப்படுது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. மதுரை தூங்கா நகரம் தெரியும். திருவண்ணாமலை தீப நகரம். அண்ணாமலை கோயில்ல தீபமானது அந்த காணப்படுது அப்படிங்கும்போது திருவண்ணாமலை தீப நகரம். மதிப்பீடு வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. பழங்காலத்தில் விலை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது நெல்லு. ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு அமராவதி. வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை நிறைந்த மாவட்டம் கோயம்பு கோயம்புத்தூர்.
கோடிட்ட இடத்துல மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் வந்து மாங்கனி சேலம். சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் எதுன்னா சின்னாளம்பட்டி. சின்னாளம்பட்டி சின்ன ஆளு சுங்குடி சேலை கட்டியிருக்காங்க அப்படின்னு சின்னாளம்பட்டி. சேரர்களின் நாடு எதுனா குடநாடு. சேரன் நாடு எதுனா குட என்ன குடநாடு. அடுத்து பின்னலாடை நகரமாக விளங்குவது திருப்பூர். பின்னலாடை திருப்பூர். இது வந்து எல்லாருக்கும் எளிமையா ஞாபகத்துல இருக்கும். கொங்கு நாட்டு வணிகம்ங்கிற தலைப்புல பழந்தமிழர்கள் ஆண்ட அன்றைய வணிகம் இன்றைய வணிகம் குறித்து முழுமையா அறிஞ்சுக்கிட்டோம். தேர்விலையும் கேள்வி கேட்ட சரியான பதில் எழுதி வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.